தலைவலி வந்துச்சா டேப்லெட் வேணாம், வீட்ல இருக்கிற மூலிகை போதும். 1. துளசி இலை, 4-5 இலை நன்றாக மென்று சாப்பிடுங்க. டென்ஷன் ஹெடேக்குக்கு சூப்பர். இரண்டாம் சுக்கு, ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி சுடு தண்ணில கலந்து குடிங்க. சில நிமிஷத்துல தூக்கி தூக்கி வேலை செய்யும். மூணாவது எலுமிச்சை சாறு, வெறும் வயிற்றில் எலுமிச்சை கலந்த சூடான தண்ணி குடிச்சா மைக்ரைன்க்கும் ரிலீஃப்.
ஜுரம் வந்தா பேனிக் ஆக வேண்டாம், இயற்கையா தீர்வு இருக்கு. துளசி இலை இன்ஃபெக்ஷனை கட்டுப்படுத்தும் பவர் ஹெர்ப்ஸ். 5 முதல் 6 துளசி இலைகளை சுடு தண்ணியில போட்டு 5 நிமிஷம் நன்கு கொதிக்க வைக்கவும். இதை டீ மாதிரி குடிங்க. ஜுரம், சளி, இருமல் மூன்றும் ஓடிடும். துளசி டீ வாலிஷர் இயற்கை அதிசயம். Subscribe பண்ணுங்க, தினமும் டிப் வரும். வயிறு வலி வந்தா டேப்லெட் வேண்டாம், வீட்லயே உள்ள சுக்கு தான் மருந்து. ஒரு டீஸ்பூன் சுக்கு, ஒரு கப் தண்ணீர், நன்கு கொதிக்க வைக்கவும். இதுக்கு பேர் சுக்கு கஷாயம். வயிறு வலி, குப்பை காற்று, ஜீரண பிரச்சனை முட்டு முட்டுன்னு சரி பண்ணிடும். இதுதான் நம் மூலிகை மேஜிக். பக்க விளைவே இல்லை. சுக்கு சிக்கலுக்கு சுட சுட தீர்வு. Subscribe பண்ணுங்க டெய்லி ஹெல்த் டிப்காக. சின்ன குழந்தைகளுக்கு சளி வந்தா கெமிக்கல் சிரப் வேண்டாம். துளசி 4 இலை, சுக்கு சிட்டிகை, ஓமம் அரை டீஸ்பூன், இவை மூன்றையும் ஒரு கப் தண்ணில கொதிக்க வைக்கவும். இதுதான் இயற்கை மூலிகை டீ. சளி, இருமல், இரவு கடுப்பும் குணமடையும். நம் பசங்களுக்கே சேஃப் அண்ட் சைடு எஃபெக்ட் இல்லாத ரெமெடி. மூலிகை தான் குழந்தை சிகிச்சைக்கும் ஹீரோ. Subscribe பண்ணுங்க. இன்னைக்கு காலத்துல இம்யூனிட்டி முக்கியம். ரொம்ப சுலபமான மூலிகை ட்ரிங்க். துளசி 5 இலை, சுக்கு சிட்டிகை, மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், இதையெல்லாம் ஒரு கப் தண்ணியில கொதிக்க வைக்கவும். இந்த ட்ரிங்க் வைரஸ், காய்ச்சல், ஜுரம் எல்லாம் தடுக்கும். தினமும் ஒரு கப். டிசீஸ் வந்தாலே ஒத்தக்கே இல்லை. மூலிகை ImmunityBoost drink. Subscribe பண்ணுங்க நேச்சுரல் டிப்ஸ்க்காக.